Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பூண்டு கார சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு கார சட்னி பண்ணுறதுக்கு நான் ஒரு 12-13 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் 15 வரையிலும் கூட வச்சுக்கலாம். அது கூட ஒரு எலும்பிச்சப்பழ அளவு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியில் நார் கொட்டை இதெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி இது புளியும் மிளகாவும் சேர்த்து சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா சுடு தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஊற்றிக்கோங்க. இது நல்லா ஒரு 10 நிமிஷம் இதில் ஊற்றி ஊறட்டும். நல்லா அது புளியும் நல்லா கரைஞ்சிடும், மிளகாவும் நல்லா கரைஞ்சி சாஃப்டாகிடும். நல்லா அப்படி முழுக்கி விட்டுருங்க எல்லா மிளகாவையும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பாருங்க, நல்லா ஆறியும் இருந்துச்சு, நல்ல மிளகாவும் புளியும் சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் இப்போ சேர்த்துப்போம் நம்ம. இப்போ இதை நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நெய்ஸாகவே அடித்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அடித்து வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு நான் கடலெண்ணெயில் செய்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெயிலையும் செய்யுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு சேர்க்க வேண்டாம். அதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கு ஒரு 3/4 கப்பு நான் பூண்டு, இந்த பூண்டு வந்து ஒரு 20 பூண்டு இருக்கும், அதை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்ல கலர் மாறுற அளவுக்கு இந்த பூண்டை வதக்குங்க. அப்போ தான் இந்த பூண்டு சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இது வதக்கிக்கோங்க. பூண்டு வந்து அந்த நல்லா வதங்குனாதான் அந்த டேஸ்ட் இருக்கும். இப்போ நான் அந்த கப்பில் ஒரு கப்பு வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், சாம்பார் வெங்காயம். நீங்கள் சாம்பார் வெங்காயம் போட்டாலும் சரி, பெரிய வெங்காயம் போட்டாலும் சரி, இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால பார்த்துக்கோங்க. இதையும் இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அந்த பேஸ்ட் அரைக்கும் போது அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம். இது வெங்காயத்துக்கும் பூண்டுக்கும் தகுந்த உப்பு நான் இப்போ போட்டிருக்கேன். நீங்கள் கடைசியாகவும் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு சரி பண்ணிக்கோங்க அதை. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளியும் மிளகாவும் அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவியை ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாதான் அந்த பச்சை வாசனை போகும், அந்த பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வேகும். அதனால் நம்ம இதை கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. இந்த மிக்சி ஜார்லேயே ஊற்றி எல்லாத்தையும் கழுவி ஊற்றிடுங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா இந்த தண்ணி வந்து கொஞ்சம் இருக்குது, அது நல்லா சுண்டி நல்லா திக்காக ஒரு அளவுக்கு விட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வதங்கிடணும். அப்போ இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கிரும். இப்போ இதுக்கு நம்ம அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த புளி காரம் உப்பு எல்லாத்தையும் நல்லா தூக்கி கொடுக்கும், அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது நல்லா இட்லியோட சப்பாத்தி சாதத்துக்கே நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்து இது ஆகிட்டா சரியாக இருக்கும். இப்போ நமக்கு பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லிக்கு சாப்பிட போகும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் அதில் ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.